எல்லோருக்கும் வணக்கம். ஹோமியோபதியை பற்றி நாம் பேச ஆரம்பித்திருக்கிறோம். இதற்கு முன்பு ஒரு காணொளி வந்திருக்கிறது. ஒருமுறை நான் மும்பை சென்றிருந்தேன். மும்பையில் எனது நண்பரை சந்தித்தேன். நண்பரிடம் பேசிக்கொண்டிருக்கும் பொழுது அவர் சொன்னார், நான் எனது மனைவிக்கு ஹோமியோபதி முறையில் தான் வைத்தியம் செய்து வருகிறேன். அவர்களுக்கு முட்டி வலி இருக்கிறது. முட்டி வலிக்கு கடந்த பத்து ஆண்டுகளாக மும்பையிலேயே மிக சிறந்த மருத்துவரிடம் நான் மருத்துவம் பார்த்து கொண்டிருக்கிறேன் என்று சொன்னார். இதில் இதற்கு நான் விளக்கம் கூறுகிறேன். ஹோமியோபதி முறைப்படி வைத்தியம் செய்யும் பொழுது ஒரு நோய் எத்தனை வருடங்கள் இருக்கிறதோ அத்தனை மாதங்கள் அதை தீர் தீர்த்து வைப்பதற்கு தேவைப்படும். உதாரணமாக ஒருவருக்கு சர்க்கரை நோய் இருக்கிறது என்றால் அந்த சர்க்கரை நோயை பத்து வருடமாக அவர் கஷ்டப்பட்டு கொண்டிருக்கிறார் என்றால் அந்த பத்து வருட நோயை தீர்த்து வைப்பதற்கு தோராயமாக பத்து மாதங்கள் தேவைப்படும். அப்படி என்றால் ஒரு வருடம் ஒருவர் பத்து வருடங்களாக வைத்தியம் பார்த்து கொண்டிருந்தார், ஒருவர் ஒரு மருத்துவரிடம் பத்து வருடங்களாக வைத்தியம் பார்த்து கொண்டு இருக்கிறார் என்றால் அதற்கு என்ன அர்த்தம்? அந்த நோயாளிக்கு நூறு வருடங்களால் அந்த நோயினால் அவர்கள் கஷ்டப்பட்டு கொண்டிருக்க வேண்டும். இப்படிதான் அர்த்தம். ஆனால் இதில் என்ன தெரிகிறது என்றால் அந்த மருத்துவருக்கு, மும்பையிலேயே மிகச்சிறந்த மருத்துவருக்கு ஹோமியோபதி முறையினை சரியாக உபயோகப்படுத்தி மருத்துவம் செய்ய தெரியவில்லை. எந்த நோயையும் குணப்படுத்துவதற்கு பத்து ஆண்டுகள் தேவைப்படாது. மீண்டும் சொல்கிறேன், ஒரு ஆண்டு நோயை குணப்படுத்த ஒரு மாதம் போதும். ஐந்து ஆண்டுகள் ஒருவர் பிரச்சனையினால் தவித்துக் கொண்டிருந்தால், கஷ்டப்பட்டு கொண்டிருந்தால் அதை தீர்த்து வைக்க தோராயமாக ஐந்து மாதங்கள் போதும். ஐந்து மாதங்கள் என்று கட்டாயம் கிடையாது, கொஞ்சம் கூடவுமாகலாம், கொஞ்சம் குறையவாகலாம். அது நோயின் தன்மை, வீரியம், நோயாளியின் தன்மை இவைகளை பொறுத்து கூடும் குறையும். ஆனால் நிச்சயமாக இது ஓரளவுக்கு உண்மை. எத்தனை வருடங்கள் நோய் இருக்கிறதோ அத்தனை மாதங்கள் நோயை குணமாக்க தேவைப்படும். இதில் எந்தவித மாற்றமும் இல்லை. இது ஒரு பொது விதி. ஆங்கிலத்தில் தம் ரூல் என்று சொல்வார்கள், அது மாதிரி இந்த முறையின் மீது நீங்கள் உங்கள் நோயினை குணப்படுத்திக் கொள்ளலாம். ஆனால் என்ன பிரச்சனை என்றால் சரியான முறையில், அதாவது ஹோமியோபதியினை கண்டுபிடித்த ஹெனின்மான் அவர்கள் கூறும் முறையில் நீங்கள் நோயினை குணப்படுத்த முனைந்தால் இது நடக்கும். ஆனால் இன்றைய மருத்துவர்கள் அனைவருமே அவர் அவர் நமக்கு போதித்து சென்ற முறையினை பயன்படுத்துவதில்லை. ஆனால் ஆங்கிலேய முறையினை பயன்படுத்தி ஹோமியோபதி மருந்துகளை உபயோகப்படுத்துகிறார். இதனால் வெற்றி பாதி கிடைக்கும், பாதி கிடைக்காமல் போகலாம், பிரச்சனைகளும் வருவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. இதனால் இந்த ஆனால் இன்றைய காலகட்டத்தில் யாரும் ஹோமியோபதியினை கண்டுபிடித்த ஹெனின்மான் கூறும் முறையினை பயன்படுத்துவதில்லை. தற்கால மருத்துவர்கள் அனைவரும் பாலிஃபார்மசி என்று சொல்லும் மருத்துவ முறையினை பயன்படுத்துகிறார்கள். பாலிஃபார்மசி என்றால் என்ன என்பதை பற்றி தனியாக இன்னொரு காணொலியில் பேசலாம். அதுவரை நமது மந்திரத்தை கடைபிடியுங்கள். அன்பே சிவம், அன்புடன் வாழ்வோம், கடமையை செய்வோம், இந்த நொடியில் வாழ்வோம், எல்லோருக்கும் உதவி செய்வோம். எல்லாம் சிவமயம். நன்றி, வணக்கம்.